வணக்கம். At NEET Physics by Arun என்கின்ற இந்த வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது வந்து Work, Power and Energy, அதாவது வேலை, ஆற்றல் மற்றும் திறன் அப்படிங்கிற சாப்டர்ல பாடத்துல ஒரு எம்சிக்யூ பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் அப்படின்னு சொன்னா, let us look into the question. ஒரு இயந்திரம் நீரை தொடர்ச்சியாக ஒரு குழாயின் வழியே இறைக்கிறது. சரியா? நீரானது v small v என்ற திசை வேகத்துடன் குழாயை விட்டு செல்கிறது மற்றும் இறைக்கப்படும் நீரின் ஓரலகு நீளத்தின் நிறை m, அதாவது ஸ்மால் m என்க. இப்ப என்ன கேள்வி? நீருக்கு இயக்க ஆற்றல் அளிக்கப்பட்ட வீதம் யாது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வி வந்து A I P M T All India Pre Medical Test அப்படிங்கிற எக்ஸாம்ல இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இதுக்கு வழக்கம் போல நான்கு தெரிவுகள், நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. A half M V cube, B M M V cube, அப்புறம் three by two M V squared, five by two M V square. இது எப்படி சார் பார்க்கறது அப்படின்னு சொன்னா, என்ன கேட்டிருக்காங்க? நீருக்கு இயக்க ஆற்றல் அளிக்கப்பட்ட வீதம். அப்போ இயக்க ஆற்றல்னா நமக்கு தெரியும் ஹாஃப் எம்வி ஸ்கொயர். ஆனா அதனுடைய வீதம், அளிக்கப்பட்ட வீதம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு வினாடிக்கு எவ்வளவு இயக்க ஆற்றல், அதான் நீருக்கு இயக்க ஆற்றல் அளிக்கப்பட்ட வீதம் என்பது இயக்க ஆற்றல் பெர் வினாடி, அதாவது ஒரு வினாடிக்கு எவ்வளவு இயக்க ஆற்றல். அப்போ இயக்க ஆற்றல்னா நமக்கு தெரியும் கைனெட்டிக் எனர்ஜி, அதை கேஇ அப்படிங்கிற சிம்பிளால நம்ம போடலாம். கேஇ பெர் செகண்ட்னு எழுதினாலும் சரி, கேஇ பெர் வினாடின்னு எழுதினாலும் சரி. அதுக்கு நம்ம formula half M V square. Sir வினாடிக்கு சேர்த்து அதுதான் வருமா? இப்போதைக்கு சும்மா ஹாஃப் எம்வி ஸ்கொயர் நம்ம வச்சுக்கிடுவோம். வெறும் வினாடிக்கு உண்டான இயக்க ஆற்றல் கைனெட்டிக் எனர்ஜி. சரி, கேபிட்டல் எம்வி ஸ்கொயர் நம்ம போட்டுக்கலாம். கேபிட்டல் எம் எதுவும் இங்க கொடுக்கலையே, அதை நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாங்க? ஸ்மால் எம் என்பது இறைக்கப்படும் நீரின் ஓரலகு நீளத்தின் நிறை. இறைக்கப்படும் நீரின் ஓரலகு நீளத்தின், அது எப்படி சார் ஓர் அலகு? தண்ணீருக்கு நீளமெல்லாம் உண்டா? அது கிடையாது. ஒரு குழாய் வந்து நீளமா இருக்குதுன்னு வச்சுக்கிடுவோம், அதுல ஒரு மீட்டர் நீளத்துக்கு எவ்வளவு தண்ணீர் இருக்குமோ அந்த தண்ணீரினுடைய நிறை தான் இது. ஆனா நம்ம இங்க என்ன கண்டுபிடிக்கணும்? கேபிட்டல் என்பது ஒரு வினாடிக்கு எவ்வளவு நீர் பாய்கிறது. இதுல இருந்து அதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? Very simple. ஏன்னா ஒரு வினாடிக்கு எவ்வளவு நீரம் பாய்கிறது அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு வரும்? ஒரு வினாடிக்கு ஒரு நீ தண்ணீர் வந்து எவ்வளவு நீளத்தை கடக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து அது மாறும். எப்படி சார்? எம் என்பது ஒரு வினாடியில் இருக்கின்ற தொலைவு. அப்ப அந்த எம்னுடைய மதிப்பு எவ்வளவுன்னு சொன்னா is equal to M X. இதுதான் ஒரு எம் இன்ட்டு ஒரு வினாடியில் நீர் செல்லும் தொலைவு. அது என்ன ஒரு வினாடியில் நீர் செல்லும்? ஒரு வினாடியில் யார் செல்லும் தொலைவாக இருந்தாலும் அதற்கு பேர் என்ன? வெலாசிட்டி, திசை வேகம். ஆனா திசை வேகத்துக்கு உண்டான டெபினிஷன் வரையறுத்து எப்படி வரையறுக்க முடியும்? It is the distance travel in one second. ஒரு வினாடியில் பயணித்த தூரம் அப்படித்தானே சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த அடிப்படையில கேபிட்டல் எம் என்பது ஸ்மால் எம் இன்டு ஒரு வினாடியில் நீர் செல்லும் தொலைவு. ஒரு வினாடியில் செல்லும் தொலைவு என்பது திசை வேகம், அதாவது வெலாசிட்டி, அதாவது வி. அப்ப capital M is equal to small m into v. ஏற்கனவே சொல்லியிருக்கிறது நீரின் திசை வேகம். அப்ப நம்ம நம்ம சால்வ் பண்ண வேண்டிய கேஇ டிவைடட் பை வினாடி என்பதற்கு என்ன ஃபார்முலா முதல்ல எழுதணும்? Half into capital M into V square. அந்த கேபிட்டல் எம் பதிலாக என்ன போடணும்? எம்வி போடணும். Half into M V into V square. That means what? M V cube. நீருக்கு இயக்க ஆற்றல் அளிக்கப்பட்ட வீதம் என்பது half M V cube, half M V cube. அதாவது ஒன்னாவது தெரிவு ஆப்ஷன் ஏ இருக்கு இல்லையா, அது சரியான விடை. ஸோ இந்த இதை கொஞ்சம் நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு வினாடியில் நீர் செல்லும் தொலைவு என்பதுதான் என்னது? வெலாசிட்டி. ஆனா கணக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது வந்து என்னது? ஒரு நீளத்தில் இருக்க, ஒரு மீட்டர் நீளத்தில் உள்ள நீரினுடைய நிலை. அதை கொஞ்சம் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம வரக்கூடிய புதிய வீடியோவில் வேறு ஒரு கணக்கை வந்து நம்ம பார்க்கலாம். அதுவரையில் நன்றி.